ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் நூத்தி அஞ்சு குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் ஐநூத்தி மூணு. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
சீமானின் கருத்துக்கள் சமூக பதற்றத்தை உருவாக்கும் வகையில் இருப்பதால் அவர் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவிட்டுள்ளது. மதுரை கே கே நகரைச் சேர்ந்த ரமேஷ் என்பவர் உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் ஒரு மனு ஒன்றை தாக்கல் செய்தார். அதில் பெரியார் குறித்து நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் Seeman அவதூறான கருத்துக்களை தெரிவித்துள்ளார். அது சமூக ஊடகங்களில் வேகமாக பரவி வருகிறது. அடிப்படை ஆதாரம் இல்லாமல் பெரியார் குறித்து பொதுவெளியில் அவதூறான கருத்துக்களை Seeman பேசியதால் அவர் மீது வழக்கு பதிவு செய்ய கோரி அண்ணா நகர் காவல் நிலையத்தில் புகார் கொடுத்தேன். ஆனால் போலீசார் வழக்கு பதிவு செய்யவில்லை. எனவே Seeman மீது வழக்கு பதிவு செய்ய போலீசாருக்கு உத்தரவிட வேண்டும் என்று கோரிக்கை வைத்திருந்தார். நீதிபதி நிர்மல்குமார் முன் அந்த மனு விசாரணைக்கு வந்தது. அப்போது சமூக முன்னேற்றத்திற்கு போராடிய பெரியார் குறித்து Seeman தொடர்ந்து அவதூறு பேசி வருவதால் அவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று மனுதாரர் தரப்பில் வாதிடப்பட்டது. அப்போது பேசிய நீதிபதி, Seeman தெரிவித்த கருத்துக்கள் சமூகத்தில் பதற்றத்தை உருவாக்கும் வகையில் இருக்கின்றன. எனவே மனுதாரரிடம் புகார் மனுவை பெற்று உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அண்ணா நகர் போலீசாருக்கு உத்தரவிட்டார். மேலும் அது குறித்த அறிக்கையை வரும் இருபதாம் தேதி நீதிமன்றத்தில் தாக்கல் செய்ய வேண்டும் என்று நீதிபதி குறிப்பிட்டுள்ளார். பெரியார் குறித்து Seeman பேசிய விவகாரத்தில் மட்டும் தமிழகம் முழுவதும் அவர் மீது அறுபதிற்கும் மேற்பட்ட வழக்குகள் பதியப்பட்டுள்ளன.